ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு, துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்று. ஏவம் சதா கர்ம கலாபம் ஆத்மனக பரே அதியக்ஞே பகவதி அதோக்ஷஜே சர்வாத்ம பாவம் விததன் மஹீம் இமாம் தன்னிஷ்ட விப்ர அபிஹித சசாசக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் இவ்வாறு, பக்தி வாழ்வை மேற்கொண்டு, சதா எப்போதும், கர்ம கலாபம் ஒரு சத்திரிய அரசருக்குரிய வர்ணாசிரம கடமைகள், ஆத்மனே தானே தனது, பரே பரமபுருஷருக்கு, அதியக்ஞே பரம அனுபவிப்பாளரும் உரிமையாளருமான, பகவதி பரமபுருஷருக்கு, அதோக்ஷஜே பௌதீக புலனறிவிற்கு அப்பாற்பட்டவருக்கு, சர்வ ஆத்மபாவம் பலவகைப்பட்ட பக்தி தொண்டை, விதத நிறைவேற்றி அளித்து, மஹீம் பூமி, இமாம் இந்த, தத் நிஷ்ட பகவானிடம் விசுவாசமுள்ள பக்தர்களான, விப்ர அத்தகைய பிராமணர்களால், அபிஹித வழிகாட்டப்பட்டு, சசாச ஆண்டார், ஹ முன்பு. டிரான்ஸ்லேஷன். அம்பரீஷ மகாராஜா தனது அரச கடமைகளின் பயன்கள் அனைத்தையும் பௌதீக புலன்களால் அறியப்பட முடியாதவரும் பரமபுருஷருமான ஸ்ரீ கிருஷ்ணருக்கே எப்போதும் அர்ப்பணித்து வந்தார். அவர் பகவானிடம் விசுவாசம் கொண்ட பக்தர்களான பிராமணர்களின் அறிவுரையை ஏற்று சிரமமின்றி உலகை ஆண்டு வந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதை ஐந்தாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது பதம் பின்வருமாறு கூறுகிறது. போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்மா மாம் சாந்தி மிருச்சதி. இந்த உலகிலுள்ள மக்கள் அமைதியுடனும் செழிப்புடனும் வாழ மிகவும் ஆவல் கொண்டுள்ளனர். இங்கு பகவத்கீ கீதையில் அமைதியாக வாழ்வதற்கான வழி பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராலேயே நேரடியாக அளிக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா கிரகங்களுக்கும் பூரண உரிமையாளர் என்பதால் அரசியல், சமூகம், சமயம், பொருளாதாரம் முதலான எல்லா செயல்களுக்கும் அவரே அனுபவிப்பாளர் ஆவார். பக்குவமான அறிவுரையை பகவத்கீதையில் அளித்துள்ளார். வைஷ்ணவ பிராமணர்களின் அறிவுரையை ஏற்ற சீரிய அரசரான அம்பரீஷ மகாராஜா ஒரு வைஷ்ணவராக இருந்து கொண்டு உலகை ஆண்டு வந்தார். பிராமணர் ஒருவர் வர்ணாசிரம கடமைகளையும் வேத ஞானத்தையும் நன்கு கற்றறிந்தவராக இருந்தாலும் அவர் ஒரு வைஷ்ணவராகும் வரை ஒரு குருவாக இருந்து யாருக்கும் உபதேசிக்க கூடாது என்று சாஸ்திரங்கள் கட்டளையிடுகிறது. ஷட்கர்ம நிபுணோ விப்ரோ மந்திர தந்திர விஷாரத அவைஷ்ணவோ குருர்னா ஸ்யாத் வைஷ்ணவக ஸ்வபா ஸ்வபச்சோ குரு. எனவே தன்னிஷ்ட விப்ராபிஹத என்னும் சொற்களால் இங்கு சுட்டிக்காட்டப்படுவதைப் போல பகவானின் தூய பக்தர்களாக இருந்த பிராமணர்களிடமிருந்து அம்பரீஷ மகாராஜா அறிவுரைகளை ஏற்றார். ஏனெனில் கற்றறிந்த பண்டிதர்களாகவோ அல்லது சமயச் சடங்குகளில் கைதேர்ந்தவர்களாகவோ மட்டும் உள்ள சாதாரண பிராமணர்கள் அறிவுரை கூறும் தகுதியற்றவர்கள் ஆவார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.